வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். அதாவது 12 லக்னத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான பலன்களாக ஸோ குறுகிய நேரத்தில் நம்ம பார்ப்போம். லக்னாதிபதி லக்னில் இருந்தால் முதல் விஷயம் ஆயுள் பலன் வந்து உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களை பற்றியான ஒரு உயர்வான சிந்தனைகள், உயர்வாக பேசணும், மக்கள் நம்மளை கொஞ்சம் உயர்வாக பேசணும் அப்படின்னு உங்கள் மைண்டு எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உயர்வாக பேசுகிற இடத்துல நீங்களும் வளர்ந்தும் வருவீங்க. ஏன்னா தன்னை பற்றி பெருமையாக புகழ்றவங்கள்ட்ட நீங்கள் வந்துட்டு ஒரு சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாவகிரகமாக இருந்தாலும் சரி, சுபகிரகமாக இருந்தாலும் சரி, உங்களை பற்றி பெருமையாக பேசிட்டா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் உயர்த்தி பேசுகிறாங்கன்னு சந்தோஷப்படாமல் எப்போதுமே நிதானத்தை நீங்கள் கைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே பார்த்தீங்கன்னா பொது சேவையில் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொழில் செய்கிற எண்ணம் இருக்கும். அதுவும் நல்லாவும் அது ஏழாம் அதிபதி சப்போர்ட்டை பொறுத்து இருக்குது. ஆனால் ஏழாம் அதிபதியும் ஓரளவு சப்போர்ட் பண்ணிச்சா சூப்பராகவே உங்களுக்கு வரும் கூட்டு தொழில். அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆள் துணை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது கூட ஒரு ஆள் வந்து எப்போதுமே இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுல கொஞ்சம் அதிகமாக எண்ணங்கள், அதிகமாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு எப்போதுமே ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் காம உணர்வும் சற்று மிகுதியானவங்களும் நம்ம சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொறுப்பையும் தான் தான் அப்படின்னு எடுத்து நீங்கள் வந்துட்டு செய்கிறதா இருக்கட்டும், அது சூப்பராக வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களுக்கு இல்லை வெளிநாடுகளுக்கு செல்வது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில சங்கங்களில் நீங்கள் மெம்பராக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் இந்த மாதிரி பலன்கள்லாம் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களை நம்பி தான் எந்த ஒரு செயலையும் வந்து செய்கிறதுக்கு நீங்கள் விரும்புவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி இருக்கவங்களையும் நீங்கள் வந்துட்டு ஓரளவு காப்பாற்றிடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்போதுமே வந்துட்டு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கக்கூடியவங்க நட்புக்கு ஒரு மரியாதை எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நேர்மையானவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது ஒருத்தவங்க, அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒருத்தவங்க உங்கள்கிட்ட அந்த வேலையை கொடுத்தோம்னா விழுந்து விழுந்து வேலை செய்வீங்க. அப்படி வேலை செய்வதில் சில நெகட்டிவும் இருக்குது, கொஞ்சம் பார்த்து நீங்களும் இருந்துக்கிறது நல்லது. அதே போல் பார்த்தோம்னா எதிர்காலத்தை பற்றி ஒரு சின்ன சின்ன கவலைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எதிர்காலத்தில் நல்லாவே இருப்பீங்க லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சாற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். லக்னத்தை சுபர்கள் பார்த்தா இன்னமும் கொஞ்சம் நல்லா சூப்பராக பேசுவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே வந்துட்டு திருமணத்தை பற்றி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்துட்டு லக்னத்துக்கு 7வது 7ல் வந்துட்டு ஏதோ கிரகம் இருந்து அதை 7ஆம் அதிபதியே இருந்து பார்த்துட்டுனா உங்களுக்கு திருமணத்தை பற்றியான ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி புகழும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே, நன்றி நேயர்களே. நீங்கள் லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் என்ன பலன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். நன்றி.